இன்று நாம் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் இருபது அற்புதமான தேநீர் வகைகளையும் அவற்றின் சுருக்கமான நன்மைகளையும் காணப்போகிறோம். Green Tea செரிமானத்தை சீராக்குகிறது, உடலின் நச்சுக்களை நீக்குகிறது. பிளாக் டீ உடலுக்கு உடனடி ஆற்றல், இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. இஞ்சி டீ செரிமான கோளாறுகளை நீக்கும், சளி மற்றும் இருமலுக்கு சிறந்தது. புதினா டீ வயிற்று பொருமலை குறைக்கும், புத்துணர்ச்சி அளிக்கும். சாமந்தி பூ டீ மன அழுத்தத்தை குறைத்து ஆழ்ந்த உறக்கத்தை தரும். மஞ்சள் டீ உடலின் வீக்கத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எலுமிச்சை டீ உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும், வைட்டமின் சி நிறைந்தது. செம்பருத்தி டீ உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். துளசி டீ மனப்பதட்டத்தை குறைக்கும், சுவாச பிரச்சனைகளுக்கு நல்லது. இலவங்கப்பட்டை டீ இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவும். சோம்பு டீ செரிமானத்திற்கு உதவுகிறது, வாய் துர்நாற்றத்தை நீக்கும். ஊலாங் டீ வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் எடையை குறைக்க உதவும். ஆவாரம் பூ டீ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், சருமத்திற்கு பொலிவை தரும். ஒயிட் டீ மிக அதிக ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் கொண்டது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மல்லி தனியா டீ உடலுக்கு குளிர்ச்சி தரும், செரிமானத்தை மேம்படுத்தும். ரூபோஸ் டீ கேஃபின் இல்லாதது, தாது உப்புகள் நிறைந்தது. மச்சா டீ அதிக ஆற்றல் மற்றும் மனக்கவனத்தை வழங்குகிறது. முருங்கை டீ இரும்புச்சத்து மற்றும் அத்தியாவசிய வைட்டமின்கள் நிறைந்தது. லெமன் கிராஸ் டீ மன அமைதிக்கு உதவுகிறது, செரிமானத்தை தூண்டுகிறது. அதிமதுரம் டீ தொண்டை வலி மற்றும் வறட்டு இருமலுக்கு நிவாரணம் அளிக்கும். உங்களுக்கு பிடிச்சா டீ எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.